வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள். இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் 80 ரூபா, இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. வீட்டு பணிப்பெண்ணை துன்புறுத்திய வெளிநாட்டவருக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 1,50,000 ரியால் அபராதம். சவுதி அரேபியா நீதிமன்றம் பெண்ணை துன்புறுத்தியதன் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு வெளிநாட்டவருக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 1,50,000 ரியால் அபராதமும் விதித்துள்ளனர். பெண்ணை துன்புறுத்திய வெளிநாட்டவருக்கு எதிராக விசாரணை முடித்த பின்னர் பொது வழக்கறிஞர் வழக்கை நீதிமன்றத்துக்கு அனுப்பியதோடு குற்றவாளியை கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தியிருந்தார். அவருக்கு சட்டத்தில் பரிந்துரைக்கப்பட்ட அதிகபட்ச தண்டனை வழங்குமாறு பொது வழக்கறிஞர் நீதிமன்றத்தை கூறியிருந்தார். துன்புறுத்தல் தடுப்புச் சட்டத்தின் விதிகள் மற்றுமொரு நபரின் உடல், மரியாதை, பாலியல் இயல்புகளுக்கு இடையூறு விளைவிக்கும் எந்த ஒரு பேச்சும் செயல் அல்லது சைகை ஆகியவற்றின் அடிப்படையில் துன்புறுத்தல் குற்றம் நடந்தால் சட்டம் பயன்படுத்தப்படும். இஸ்லாமிய சரிய சவுதி அரேபியா சட்டத்தால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட தனி நபர்களின் தனி உரிமை, கண்ணியம், தனிப்பட்ட சுதந்திரத்தை பாதுகாத்தல், துன்புறுத்தல் குற்றத்தை எதிர்த்து போராடுவது, அதன் நிகழ்வுகளை தடுப்பது, குற்றவாளிகளை தண்டிப்பது மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாப்பதை பிரதான நோக்கமாக கொண்டது. துன்புறுத்தல் குற்றச்சாட்டில் கைதானவர்களின் பெயர்களை சவுதி அரேபியா பாதுகாப்பு அதிகாரிகள் சமீபத்தில் அறிவிக்க ஆரம்பித்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் இலங்கையைச் சேர்ந்த வீட்டு பணிப்பெண் ஒருவர் இன்றைய தினம் தற்கொலை முயற்சி மேற்கொண்டு காப்பாற்றப்பட்டுள்ளார். இலங்கையைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர், அதுவும் 2 பிள்ளைகளின் தாயான அவர், கணவர் தாய்நாட்டிலிருந்து இலங்கையிலிருந்து தொலைபேசியூடாக பேசியதை அடுத்து இவ்வாறு தற்கொலை முயற்சிக்கு மேற்கொண்டுள்ளார். இவர் டிக்டாக் மற்றும் ஏனைய சமூக வலைத்தளம் ஊடாக தொடர்ந்தும் வீடியோ பதிவுகளை வெளியிட்டு வந்த பெண்மணி என்பதும் குறிப்பிடத்தக்கது. கணவனின் துன்புறுத்தல் காரணமாக, பேச்சு காரணமாக தற்கொலை முயற்சிக்கு மேற்கொண்டதாகவும் வீட்டினுடைய முதலாளியினால் இவர் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த நாட்டில் தற்கொலை செய்வது சரியா? சவுதி அரேபியாவை பொறுத்தமட்டில் இதுபோன்ற தற்கொலை மேற்கொள்பவர்கள் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட உங்களுடைய உடல்களை தாயகம் அனுப்பும் பணிகள் இருக்கின்றதல்லவா, மிகப்பெரிய சமூக பொறுப்புகளாக மாறியிருக்கின்றது சமூக நல ஆர்வலர்களுக்கு. கிட்டத்தட்ட நீண்ட சட்ட போராட்டம் மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் இலங்கையைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் கடந்த ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். கிட்டத்தட்ட ஓராண்டுகள் கழித்து தான் இலங்கை வந்தடைந்திருக்கிறது அவருடைய உடல் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இதற்குரிய செலவுகளை யார் பார்ப்பது? ஆகவே இந்த நாட்டுக்கு வந்துவிட்டீர்கள், உழைக்க வந்துவிட்டீர்கள், அதற்குரிய வேலைகளை மட்டும் பாருங்கள்.
சவுதி அரேபியாவுக்கு உம்ரா பயணிகளாக வருகை தந்தவர்களுக்கான ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று. வெளிநாட்டு பயணிகள் உம்ரா விசாவின் காலம் அவர்கள் சவுதி அரேபியாவுக்குள் நுழைந்த நாட்களிலிருந்து 90 நாட்கள் வரை இருக்கும் என்று ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சு அறிவித்துள்ளனர். உலகம் முழுவதிலுமிருந்து புனித நகரங்களான மக்கா மதீனாவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் பயணம் மேற்கொள்வதற்காக உள்வரும் பயணிகள் ஓட்டத்தை சீராக்க துல்கதா 21ஆம் திகதிக்குள் பயணிகள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று அமைச்சு அறிக்கையினூடாக அறிவித்தனர். இந்த ஆண்டு உம்ரா விசா வைத்திருப்பவர்கள் சவுதி அரேபியாவுக்குள் நுழைவதற்கான கடைசி திகதி துல்கதா 15. உம்ரா விசாவில் செல்லுபடியாகும் திகதி நாட்டுக்குள் நுழைந்த திகதிக்கு பதிலாக வழங்கப்பட்ட திகதியில் 3 மாதங்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 90 நாட்கள் முடிந்த பிறகு உம்ரா விசா நீடிப்பு இருக்காது. உம்ரா விசாவை வேறு விசாவாக மாற்றவும் முடியாது. அமைச்சு வேண்டுகோள் வைத்திருப்பதுடன் உம்ரா விசா வழங்குவதற்கான விண்ணப்பத்தை உம்ரா சேவைகளுக்காக அங்கீகரிக்கப்பட்ட மின்னணு தளங்கள் மூலம் விண்ணப்பிக்கலாம். ரஹீமின் விடுதலைக்காக காத்திருக்கும் அவர்களது நண்பர்கள். சவுதி அரேபியாவில் இருக்கும் அப்துல் ரஹீம் சவுதி அரேபியா வெவ்வேறு தொழில் நாட்டில் சக ஊழியர்களாக இருந்துள்ளனர். இவருடைய நண்பர் ஃபாரூக் அவர்கள் 2004ஆம் ஆண்டு வரை ஃபாரூக் இவர்களுடைய ஒன்றாக வேலை செய்யும் நண்பர்களாக இருந்துள்ளனர். 2004ஆம் ஆண்டு சவுதி அரேபியாவுக்கு விமானம் ஏறிய போது வீட்டில் சம்பாதிக்க பிழைக்க முடியாத நிலையில் ஏற்பட்டது. ரஹீமுக்கு சவுதி அரேபியா பயணம் செய்வது பற்றி யோசிக்க ஆரம்பித்தார். இறுதியாக 2005இல் தான் ரஹீம் தனது கனவுகளுக்காக வண்ணம் கொடுக்க சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தை வந்தடைந்தார். ரஹீம் வேலைக்கு செல்வதற்கு முன் தனது நண்பரை சந்தித்து அவருடன் ஒரு நாள் கழிக்க பத்தாவில் இருந்ததாக அறிய முடிகின்றது. ரஹீமின் விடுதலைக்காக இன்னும் காத்திருக்கின்றார்கள் அவர்களுடைய பல்வேறு நண்பர்கள். சவுதி அரேபியா சிறையில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அவருடைய இரத்த பணம் 34 கோடி ரூபாய் என்று நினைக்கின்றேன். அதை அனைத்து மக்களும், அனைத்து சமூக ஆர்வலர்களும், அனைத்து தொழிலதிபர்களும் ஒன்றிணைந்து கூட்டாக குறுகிய நாட்களில் சேகரித்து இந்த இரத்த பணத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் சிறையில் தான் இன்றும் இருக்கின்றார். அவருடைய வழக்கு நிலுவையில் இருப்பதாக அறிய முடிகின்றது. சவுதி அரேபியா நாட்டிற்கு சேஃப்டி ஆஃபீஸர் வேலைக்கு ஆட்கள் தேவை, அதிகளவு தேவை என்று சொல்லப்படுகின்றது. இந்திய நாட்டின் சம்பளத்தின் அடிப்படையில் 44,500 ரூபாய். மேலும் தொடர்புகளுக்கு 811 08 11 096 என்ற எண்ணில் நீங்கள் அழைக்கலாம். அடுத்து இந்த வேலைவாய்ப்பு பற்றிய உண்மை தகவல்களை நாங்கள் 100% உறுதிப்படுத்த மாட்டோம் என்பதையும் அறியத் தருகின்றோம். முழுமையாக விசாரித்து கொள்ளுங்கள் அன்பான உறவுகளே. ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்று, எமிரேட் விமானத்தில் அட்டைப்பட்டிகளுக்கு அனுமதி உண்டா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக அனுமதிகள் உண்டு. நீங்கள் வார்ப் செய்து கொடுங்கள், நன்றாக வார்ப் செய்து விடுங்கள். Can luggage 7 கிலோவுக்கு மேல் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்பதையும் அறிய தருகின்றோம். சவுதி அரேபியாவில் விட்டாலும் துபாயில் வச்சு துபாயில் அதிகளவு நிறை பார்ப்பார்கள். ஆகவே 7 கிலோவுக்கு மேலாக எடுத்து செல்லாதீர்கள். பல நண்பர்களின் அனுபவ பகிர்வு என்னவென்றால் 7 கிலோவுக்கு மேல் எடுத்துச் சென்றவர்களை துபாயினுடைய ஏர்போர்ட்டில் வைத்து செய்திருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். இது அனுபவ பகிர்வும். இதே நேரத்தில் அட்டைப்பட்டிகளுக்கு அனுமதிகள் உண்டோ? ஆகவே இதில் சொல்லப்பட்ட அளவு பிரமாணங்களையும் ஒரு முறை கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட நீங்கள் 30 கிலோ என்றால் 15 + 15 எடுத்து செல்லலாம், அல்லது 40 கிலோ என்றால் 20 + 20 எடுத்து செல்லலாம். Can luggage 7 கிலோவுக்கு மேலாக எடுத்து செல்லாதீர்கள். காரணம், துபாய் ஏர்போர்ட்டில் உங்களை வடிவாக பார்க்கின்றார்கள் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அடுத்து வடிவாக பார்ப் செய்துவிட்டு சென்று விடுங்கள். கியூவா தளத்தில் என்னுடைய கண்ட்ராக்டில் வங்கி எண் மற்றும் என்னுடைய தொலைபேசி எண் தவறாக உள்ளது. நிறுவனத்தில் கூறினால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அக்செப்ட் செய்து விடுங்கள் என்று கூறுகின்றார்கள். இதனால் ஏதேனும் பிரச்சனை வருமா என்று கேட்கின்றார் ஒரு நண்பர் ஒருவர். கண்டிப்பாக கீவானுடைய கண்ட்ராக்டில் வங்கி தொலைபேசி இலக்கங்கள் தவறாக இருந்தால் நீங்கள் அதை அக்செப்ட் செய்ய வேண்டாம். இப்போது நிறைய ஸ்கேம் நடக்கிறது, ஆகவே கொடுக்க வேண்டாம். இது ஒரு ஏமாத்து வேலை. மேலதிக தகவல் வேண்டுமென்றால் நீங்கள் உரிய நபர்களுடன் கேட்டு விசாரித்துக் கொள்ளுங்கள். ஆகவே மொபைல் நம்பர், அக்கௌண்ட் நம்பர் சரி பண்ண சொல்லுங்கள். ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்று, நான் சவுதி அரேபியாவில் இருக்கின்றேன், இந்தியாவைச் சேர்ந்தவர், பாஸ்போர்ட் ரினிவல் செய்வது எப்படி என்றும் ஆவணங்கள் தேவை என்றும், இல்லை பாஸ்போர்ட் வைத்து ரினிவல் செய்யலாமா என்று கேட்கின்றார். பிறந்த திகதி தவறாக இருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். பாஸ்போர்ட் வைத்து தான் ரினிவல் செய்ய முடியும். தேவையான ஆவணங்கள் இகாமா கோப்பி, ஆதார் அட்டை இருந்தால் போதும். பாஸ்போர்ட் ஜெராக்ஸ், இகாமா ஜெராக்ஸ், ஆதார் கார்டு வேணும் மற்றும் இகாமா எக்ஸ்பயர் டேட் வேணும். பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இவ்வளவும் இருந்தால் போதும். ஆகவே இன்னும் ஒரு விவரங்களை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். சவுதி அரேபியாவில் பணிபுரியும் அன்பு தமிழ் சொந்தங்களை நீங்கள் எங்கும் அலையாமல் இருந்த இடத்திலிருந்து உங்களுக்கு தேவையான பல்வேறு சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம். புதிய பாஸ்போர்ட் விண்ணப்பம் செய்யலாம், பாஸ்போர்ட் ரினிவல் செய்யலாம், தொலைந்த பாஸ்போர்ட் திரும்ப பெறுவதற்கான வழிகள், விண்ணப்பம் பூர்த்தி செய்வது சமர்ப்பித்தல், அது தொடர்பான வழிகாட்டல்கள், பாஸ்போர்ட்டில் மனைவி அல்லது கணவன் பெயரை சேர்த்தல், பாஸ்போர்ட்டில் முகவரி மாற்றம் செய்தல், VFS appointment எடுத்தல், சவுதி அரேபியாவில் பிறந்த குழந்தைகளுக்கு புதிய பாஸ்போர்ட் எடுப்பதற்கான விண்ணப்பம், புதிய ஃபேமிலி விசிட் விசா விண்ணப்பித்து தருதல், ஃபேமிலி விசிட் விசா இந்தியாவில் ஸ்டாம்பிங் செய்வதற்கான அப்பாயின்மெண்ட் எடுத்து தருதல், அனைத்து சேவைகளையும் நீங்கள் இருந்த இடத்தில் பெறக்கூடிய வகையில் பல்வேறு சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் வெள்ளிக்கிழமை வரை நீங்கள் காலை 10 மணி தொடக்கம் மதியம் 12 மணி வரையும், மாலை 5 மணி தொடக்கம் இரவு 9 மணி வரையும் வாட்ஸ்அப்பில் மட்டும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு இலக்கம் 05 100 57 231 என்பதை அறியத் தருகின்றோம். நேற்றைய கேள்வி விடைகளை பார்ப்பதற்கு முதல் நேற்று நிறைய நண்பர்கள் கொமெண்ட் செய்திருக்கின்றீர்கள், நிறைய நண்பர்கள் நலம் விசாரித்திருக்கின்றீர்கள்.
அனைவருக்கும் எமது வணக்கமும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். கேள்வி விடைகளை பார்த்தால் இதில் வணக்கம் சகோ, நீங்கள் சொன்ன அட்டைப்பட்டி 76 51 31 அளவு விட சின்னதாக 2 அல்லது 15 கிலோ எடுத்துச் செல்லலாமா என்று கேட்கின்றார். இன்றைய தினம் அட்டைப்பட்டி தொடர்பான ஒரு விளக்கமான ஒரு புகைப்படத்தை கூட தந்திருக்கின்றோம் என்று நான் நினைக்கின்றேன். கண்டிப்பாக எமிரேட் விமான நிலையம் வழியாக இல்லை, எந்த விமான நிறுவனமூடாக பயணம் செய்வதாக இருந்தாலும் இதில் நாங்கள் ஒரு புகைப்படம் தருகின்றோம். அந்த அளவு பிரமாணத்துக்கு ஏற்ற வகையில் இருக்க வேண்டும். அட்டைப்பட்டிகள் எடுத்துச் செல்லலாம். ஆகவே வரையறுக்கப்பட்ட விமான சேவை ஊடாக மட்டும் நீங்கள் எடுத்துச் செல்லலாம். எமிரேட் விமான சேவையூடாக எடுத்துச் செல்லலாம். சில விமான சேவைகளில் அட்டைப்பட்டிகளுக்கு தடை இருக்கின்றது. வாப் செய்துவிட்டும் எடுத்துச் செல்ல வேண்டாம். அட்டைப்பட்டி 15 கிலோ 15 கிலோ எடுத்துச் செல்லலாம், பிரச்சனைகள் இல்லை. பவுன் ரியால் எவ்வளவு எடுத்துச் செல்லலாம் என்று கேட்கின்றார். கண்டிப்பாக நீங்கள் அதிகளவு பவுன்களை எடுத்துச் செல்ல முடியாது, தங்க கட்டிகளாக எடுத்துச் செல்ல முடியாது. அதை சங்கிலியாகவோ காப்பாகவோ மற்றும் ஏதாவது ஒரு மாற்றங்கள் செய்து நீங்கள் எடுத்துச் செல்லலாம். அதுவும் வரையறுக்கப்பட்ட மட்டும் கொண்டு செல்லலாம். அளவுகளாக பொறுத்து 6 பவுன் அல்லது 6 பவுனுக்கு உள் நீங்கள் எடுத்துச் செல்லலாம். அதுவும் அணிந்துதான் செல்ல வேண்டும். அதற்குரிய பற்றிச்சீட்டையும் கைவசம் வைத்திருங்கள். ரியால் எவ்வளவு எடுத்துச் செல்லலாம் என்று கேட்கின்றார். கண்டிப்பாக நீங்கள் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றி இருக்கின்றீர்களோ அதை பொறுத்து நீங்கள் எடுத்துச் செல்லலாம். நிறைய நண்பர்கள் வாட்ஸ்அப் நம்பர் தருவதென்று கொடுக்காமல் இருக்கின்றேன். கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தருவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்கின்றேன். பல நண்பர்களின் கேள்வி, நேற்றைய தினம் சவுதி அரேபியா எக்ஸிட் ரீஎன்ட்ரி தொடர்பான விடயங்களை கேட்டிருந்தோம். அது தொடர்பாகவே நிறைய சந்தேகங்கள் இருப்பதாக அனைவரும் கமெண்ட் செய்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக சவுதி அரேபியா சட்டத்தின் அடிப்படையில் எக்ஸிட் ரீஎன்ட்ரி சென்றவர்கள் 3 வருடங்கள் கழித்துத்தான் வர வேண்டும் என்ற நிர்பந்தம் இருந்தது. ஆனால் தற்சமயம் ஊருக்கு சென்றவர்கள் புதிய விசாவில் வரலாம் என்ற சட்டம் வந்திருக்கின்றது. புதிதாக வேலைக்காரம் வந்திருக்கின்றார்களா என்று பார்த்தால் கண்டிப்பாக நேற்றைய கொமெண்டில் ஒருவரும் அப்படி கொமெண்ட் பண்ணவில்லை. ஆனால் கண்டிப்பாக எங்களுக்கு தெரியும், நிறைய நண்பர்கள் புதிய விசாவில் வந்திருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் வீட்டுக்கு சென்றால் புதிய விசாவில் கண்டிப்பாக வரலாம். இதில் ஒருவர் கேள்வி கேட்டிருக்கின்றார். அவருடைய வயது 65. நான் சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு வரலாமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக உங்களுக்கு விசா கிடைத்தால் நீங்கள் தாராளமாக சவுதி அரேபியாவுக்கு நீங்கள் வேலைக்கு வரலாம் என்பதை அறிய தருகின்றோம். கண்டிப்பாக அவருடைய பெயர் லதா தமிழரசன் என்று நினைக்கின்றேன். என்னுடைய வயசு 65 ஆகின்றது. நான் சவுதி அரேபியா செல்ல முடியுமா புதிய விசாவில்? கண்டிப்பாக உங்களுக்கு விசா கிடைத்தால் நீங்கள் தாராளமாக சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு செல்லலாம். அடுத்தபடியாக இன்னும் ஒருவருடைய கேள்வி ஒன்று, நான் விடுமுறையில் வந்தேன், சவுதி அரேபியாவிலிருந்து விடுமுறையில் வீட்டுக்கு வந்தேன், விடுமுறை முடிந்து விட்டது, சவுதி அரேபியா வரலாமா, வேறு கம்பெனிக்கு வரலாமா என்று கேட்கின்றார். உங்களுடைய இகாமா இன்னும் வலிதையில் இருக்கின்றதா, அதை சொல்லுங்கள்.
அடுத்தபடியாக கண்டிப்பாக இது தொடர்பான ஒரு புதிய வீடியோ ஒன்றை தயார் செய்வதற்குரிய முயற்சிகளை நான் மேற்கொள்கின்றேன். காரணம், எக்ஸிட் ரீஎன்ட்ரி, தாயகம் சென்றவர்கள் மீண்டும் வரலாமா வரக்கூடாதா? நேற்று கண்டிப்பாக தொடர்பான விளக்கமான பதிலை தந்திருந்தேன். அதிலும் உங்களுக்கு குழப்பங்கள் இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். இன்னும் விளக்கமான ஒரு வீடியோ தருவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்கின்றேன். கண்டிப்பாக தாயகம் சென்றவர்கள் உங்களுடைய இகாமா இன்னும் வலிதையில் இருக்கின்றதா என்று ஒரு முறை பாருங்கள். வலிதையில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வர முடியாது. ஆகவே இன்னும் விளக்கமான வீடியோ ஒன்றுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். நிறைய செய்திகள் இருக்கின்றது, நிறைய கேள்வி விடைகள் இருக்கின்றது. அனைத்து விடைகளையும் பதில் தருவதற்கு காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.